வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் koppay என்ற இடத்தை நிற்கிறேன். இந்த koppay என்ற இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளூர் உற்பத்தி பொருட்களை, அதாவது வந்து உள்ளூர்ல காணப்படுகின்ற பொருட்களை பயன்படுத்தி ஒரு பெரிய ஒரு உற்பத்தி தொழிற்சாலை ஒன்று அமைச்சிருக்கிறார் ஒரு முன்னாள் போராளியான சுரேஷ் என்பவர். இது வந்து கோப்பாயில வந்து ஒரு நகரத்திலே இல்லை பிரதான வீதியில இந்த காட்சியறை இல்லை. இது வந்து ஒரு உள் வீதியில இந்த காட்சியறை அமைஞ்சிருக்கு. நாங்கள் இப்ப இந்த தொழிற்சாலையை கொண்டே உங்களை காட்டுறேன். இங்க வந்து என்னென்ன பொருட்களை வச்சிருக்கணும்னு சொல்லி நாங்கள் இப்போ பார்ப்போம். தொடர்ந்து இந்த காலையை இறுதி வரை பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா இதான் இந்த காட்சியறையின் முன்பகுதி. இதுல கிராப்டரி என்று போட்டிருக்கணும். இப்ப நான் உள்ளுக்கு போய் இது எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இதுல முன்னுக்கு வந்து போட்டிருக்கிறேன் பாருங்க, நுண் கலையகம் அன்புடன் வரவேற்கிறது என்று. அதோட இந்தியாவில் ஒரு வாசகம் ஒன்று எழுதப்பட்டிருக்கு. நான் ஒரு முயற்சியாளன், வியாபாரம் எனது மதம், வாடிக்கையாளர் அதன் கடவுள், முதன்மை பணிப்பாளர் கிராப்பரி. இப்போ நான் உள்ளுக்கு போய் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா பாருங்க, எவ்வளவு வாடிக்கையாளர்கள் இந்த கடைக்கு வந்து நிற்கிறாங்க.
வந்தவர்கள் இல்லை எவ்வளவு காசு கொடுக்குறீங்க? எல்லாரும் உற்பத்தி எடுக்காம போயிடலாம்.
இங்க இருக்கிறது எல்லாமே சும்மா நார்மலா நிற்கிறது, தட்டி கட்டி இழுத்தீங்கன்னா காமெடி. உங்களுக்கு நல்ல ஒரு கண்டென்ட் கிடைச்சிட்டு போல.
ஆமாம் ஆமாம். இந்த முன்பகுதியில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தால் செய்யப்பட்ட பிள்ளையார் காணப்படுது. இதுகள் எல்லாம் எல்லாம் விற்கத்தானே வச்சிருக்கிறீங்க என்ன? இதெல்லாம் மரத்தால் செய்ததா?
ஓ, இது மரத்தலா. இது இது சிரட்டை, மற்றது மரம்.
இது சிரட்டை என்ன? இது சிரட்டையில் செய்யப்பட்டது.
ஓ, இது சிரட்டை.
இது வந்து மரத்தால் செய்யப்பட்ட பிள்ளையார். இது சிரட்டையில் செய்யப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிரட்டையில் ரெண்டு கலர் சிரட்டை என்ன?
ஓ, இது வெள்ளை வெள்ளத்தை வெள்ளை அந்த தேங்காடை பிஞ்சு.
இல்லாட்டி இப்போ பெயிண்ட் அடித்ததா? ஆ, வெள்ளை பிஞ்சு முட்டுக்காய் தேங்காயில் செய்தது என்ன?
ம்.
இதுகள் என்ன விலை வரும் இந்த பிள்ளையார்?
இது பதினையாயிரத்தி அஞ்சூறு.
இது பதினையாயிரத்தி ஐநூறுரூவா. இது மரத்தில் செய்யப்பட்ட பிள்ளையார். இது என்ன விலை வரும்?
ம். இது எழுபத்தையாயிரம்.
எழுபத்தையாயிரம். இது
இது பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு.
அநேகமான பொருட்கள் சிரட்டையில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் இங்கே இருக்கு. இதெல்லாமே சிரட்டையில் செய்யப்பட்ட பூச்சாடி, இதுவும் சிரட்டையில் செய்யப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா இது எங்களோட தமிழர்களின் ஒரு அடையாளம், யாழ்ப்பாணத்தின் ஒரு அடையாளம் என்று சொல்லலாம். அதே நேரம் வடமாகாணத்தின் ஒரு சின்னம் பனைமரம். அந்த பனைமரத்தை பாத் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக சிரட்டையில் வந்து செய்திருக்கணும். முழுக்க சிரட்டை தானே என்ன?
ஓ, ஃபுல்லாக சிரட்டை தான்.
முழுக்க சிரட்டை. அதே நேரம் கீழே வந்து யாழ் வைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு யாழ்ப்பாணத்தின் ஒரு அடையாளமாக நாங்கள் பரிசு பொருட்களை பயன்படுத்தக்கூடியது. இப்படி எவ்வளவு?
இது பதினையாயிரம்.
இப்படியே பதினையாயிரம் ரூபாய்க்கு இதை வந்து விற்பனை செய்யணும்.
அப்படி.
எல்லாமே உள்ளூர் உற்பத்தி பொருட்களை பயன்படுத்தி தான் அநேகமான பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாமே சங்கில உற்பத்தி செய்யப்பட்டது என்ன பாருங்க, எல்லாமே அதில் ஒரு இலங்கையின் அடையாளம் என்றதுக்காக எல்லாத்துலேயும் ஸ்ரீலங்கான்னு எழுதப்பட்டிருக்கு.
ம்.
இந்தியாவில் சிரட்டையில் செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள், இது யானை. இது எல்லாமே என்ன விலை இந்த யானை?
இது ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. யானையில் வந்து நிறைய வடிவங்கள் காணப்படுது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது சிரட்டையில் செய்யப்பட்ட அகப்பை. இது வந்து கண்ணகப்பை என்ன?
ம்.
இதில் என்ன விலை விற்கிறீங்க?
இது இருநூற்றி நாற்பது ரூபா.
ஒன்று இருநூற்றி நாற்பது ரூபாய் விற்கணும். இது என்னத்துக்கு பாவிக்கிறது?
இது இந்த கூழில் அள்ளுறது, கஞ்சி அதில் அள்ளுறது.
கூழ் அள்ளுறதுக்கு, கஞ்சி அள்ளுறதுக்கு வந்து இப்போ சிரட்டையில் வருது பாருங்க. சிரட்டையும் மரத்தையும் பயன்படுத்தி இதை செய்திருக்கணும். இது என்ன விலை?
இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கமுகம் மடலில் செய்யப்பட்ட பாக்கு மட்டையில் செய்யப்பட்ட தட்டுக்கள். இது வந்து சூழலுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை என்பதற்காக இதை வந்து உற்பத்தி செய்யணும். என்ன விலை விற்கிறீங்க ஒரு தட்டு?
இதா?
இந்த
இது நூற்றி அறுபது ரூபா உண்டு. இதில் விட சின்னனும் இருக்கு, நூற்றி பத்து ரூபா. இது கொஞ்சம் ஓ அங்கே இருக்கு அதிலே.
சின்ன இருக்கா? இது உரல், மர உரல் என்ன விலை விற்கிறீங்க?
இது மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா, சின்ன ஆயிரத்தி இருநூறுவா.
இது ஆயிரத்தி இருநூறு. இது என்ன காசு பட்டியா?
ம், அப்படின்னு சொல்லலாம், நாகப்பட்டினம் சொல்லலாம்.
நகைப்பட்டியன்னு சொல்லலாம் என்ன? ம் சரி, நகைப்பட்டி தானே. இது வந்து டீ கப், சிரட்டையில் செய்யப்பட்ட டீ கப். என்ன விலை இது?
இது அஞ்சூற்றம்பது ரூபா.
ஐநூற்றி ஐம்பது ரூபாய். இது நீங்கள் இதுக்கு வந்து இந்த மேலே பானிஸ் மாதிரியெல்லாம் அடிச்சிருக்கிறீங்களா இல்லாட்டி எப்படி இது பொலிசிங் இயற்கையாக எடுத்தது என்ன?
இல்லை, இது நேச்சுரல் இதுதான். ஓ, இயற்கையாக அது.
அப்போ இதை பாவிக்கலாம். ப எந்த விதமான கெமிக்கல்களும் இதெல்லாம் இல்லை என்ன?
ம்.
இந்தியாவில் சிரட்டையில் செய்யப்பட்ட உண்டியல் என்ன விலை இது?
இது ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி எண்ணூறு. இந்தியாவில் இருக்கிற பொருட்கள் இது எல்லாமே சிரட்டையில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் இருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த பரிசு அளிக்கக்கூடிய பொருட்கள் நிறைய வந்து விற்பனை செய்யணும். இதில் அந்த பேரெல்லாம் அடித்து கொடுக்கலாம். ஒரு ஞாபக சின்னமாக வழங்கக்கூடிய பொருட்கள்லாம் இது. இதில் பாருங்க, இதெல்லாம் அந்த சிரட்டையில் தான் உற்பத்தி செய்திருக்கணும். சிரட்டை மற்ற இது பாருங்க, அந்த சணல் நூல் மற்றது மரம் இதுகளை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் அன்பளிப்பு பொருட்களாக வழங்கக்கூடிய பொருட்கள். பாருங்க, இந்தியாவில் சிரட்டையில் செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாமே இந்தியாவில் இருக்கு. இது மரத்தில் செய்யப்பட்ட குத்து விளக்குகள் இந்த பகுதியில் வந்து வச்சிருக்கணும். யானைகள் இருக்கு. யானை போட்ட பிரேம் வந்து நிறைய வச்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பனி ஒலியால் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் இருக்கு. இது யாழ்ப்பாணத்தில் புட்டை விற்கிறதுக்கு பயன்படுத்துகிற நீத்துப்பெட்டி. இது யாழ்ப்பாணத்தில் எண்டையும் பாவனையில் இருக்கு. ஆனால் அந்த வெளிநாடுகளில் இருக்கிற புதிய தலைமுறை அவைகளுக்கு வந்து இது தெரியாமல் இருக்கலாம். மரத்தால் செய்யப்பட்ட பேனாக்கள் இந்த பகுதியில் வந்து இருக்கு. இந்தியாவில் இருக்கிறது பனியோல செய்யப்பட்ட பிளா பிளா இருக்கு. அடுத்து இந்த பெட்டிகள், பனியோல பெட்டிகள், அவ்வாறான பொருட்கள்லாம் இந்த இடங்கள்ல காணப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த அழைப்பிதழ்கள், இது வந்து இது மரத்தில் செய்ததா? மரத்தில் செய்யப்பட்ட அழைப்பிதழ்கள். இது என்ன இது? இது ஆ கொலை வீரர் அது என்ன? ஆ சரி சரி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குட்டி குட்டி யானைகள் வந்து நிறைய இருக்கு. பாருங்க, நிறைய யானைகள் வந்து வச்சிருக்கணும். சிரட்டையில் செய்யப்பட்ட ஹீடெக். இதில் வந்து நிறைய வடிவங்கள் இருக்கு, எழுத்துக்கள் இருக்கு, மிருகங்கள் இருக்கு. உங்களுக்கு பிடித்ததை வந்து நீங்கள் வேண்டலாம். அதே நேரம் எழுத்துக்கள் அடிக்கப்பட்டது இருக்கு. உங்களுக்கு பிடித்த எழுத்துக்களை நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மரத்தில் செய்த கீட்டேக் இருக்கு. இதுலேயும் வந்து எழுத்துக்கள் இருக்கு. உங்களுக்கு பிடித்த எழுத்துக்களை நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கடிகாரங்கள் இருக்கு. பாருங்க, எல்லாம் உள்ளூர்ல கிடைக்கிற பொருட்களை பயன்படுத்தி தான் இந்த கடிகாரங்கள் எல்லாமே செய்திருக்கணும்.
இங்கே சீரடி சாய்பாபா, மற்றது இந்த மாடு உழுறது மாதிரி அப்படியான படைப்புகள் எல்லாம் செய்திருக்கேன். ஓ, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மனிதனுடைய எலும்பு தொகுதி அடங்கிய மாதிரி ஒரு சிரட்டையில் செய்யப்பட்ட பொருள். இப்படி எங்கால சிரட்டையில் செய்யப்பட்ட பூக்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து தென்னை ஓலையில் செய்யப்பட்ட கூடைகள், அன்பளிப்பு ஞாபக சின்னங்களாக கொடுக்கக்கூடிய பொருட்கள் வந்து நிறைய இருக்குது. பீரங்கி என்ன இதில் பார்த்தீங்கன்னா tamil கடிகாரம் இருக்குது பாருங்க. இது வந்து இலக்கங்களுக்கு பதிலாக tamil எழுத்துக்கள்லாம் போடப்பட்டிருக்கு. என்ன விலை விற்கிறீங்க?
இது நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா என்ன?
ம்
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய வகையில் வந்து இதில் எழுத்துக்களை பொறிச்சு வேண்டிக் கொள்ளலாம். என்ன அப்படியே உங்களுக்கு என்ன தேவையோ அதை மாதிரி
ம் அவை கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஃபோட்டோ வேணுமெண்டா ஃபோட்டோ, இல்லாட்டி அவை ஏதாவது இது வேணுமெண்டாலும் போட்டுக்கொள்ளலாம். அவை
உங்களுக்கு தேவையான மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குமா. சூரியன் மணிக்கூடு இது வந்து தமிழில் இலக்கங்கள் போடப்பட்டிருக்கு. என்ன இது?
இது இந்த வாழ்த்து மடல் மாதிரி நான் செஞ்சு கொடுக்குறேன்.
ம்
நாங்கள் ஏதாவது யாருக்காவது ஃபங்க்ஷன் அப்படின்டா இப்படி நீங்கள் ஃபோட்டோவும் அவைக்கு வேற வேண்டிய டீட்டெயில்ஸும் தந்தீங்கன்னா செஞ்சு தருவோம்.
ம் ம் இதில் பார்த்தீங்கன்னா சிரட்டையும் மரத்தையும் பயன்படுத்தி செய்யப்பட்ட மாட்டு வண்டில் ஆரம்ப காலங்களில் முக்கியமான ஒரு போக்குவரத்து சாதனமாக இருந்தது. இன்றைக்கு வந்து மிகவும் அரிதாக வந்துட்டுது. இது சிரட்டையும் மரத்தையும் பயன்படுத்தி அழகாக செய்திருக்கணும். என்ன விலை இதை விற்கிறீங்க?
இது மாடோட சேர்த்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
மாடும் இருக்கா?
ஓ, இதுக்கு மாடு இருக்கு.
மாடோட சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்கணும். பாருங்க, அழகாக செய்திருக்கணும். இதை வந்து நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு எதிர்கால சந்ததியினருக்கு வந்து இதை காட்டலாம். அப்படித்தான் போக்குவரத்து சாதனமாக ஆரம்ப காலங்களில் இருந்தேன்னு சொல்லி பாருங்க அப்படி இருக்குன்னு பாருங்க. இது சிரட்டையில செய்யப்பட்ட நண்டு. மிகவும் தத்துரூபமாக இந்த நண்டை வந்து செய்திருக்கணும். பாருங்க, மிகவும் அழகா இருக்கு. நல்ல புளிசிங்கா இருக்கு. முதல் என்ன விலை விற்கிறீங்க இது?
இது ஆயிரத்தி எண்ணூறு எழுநூறு.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா இந்த விலை.
இது ஏதாவது அந்த ஏதாவது யாராவது கல்யாண வீடு சாமந்தியோட பர்த்டே அதுகளுக்கு கிஃப்ட் கிஃப்டாக எடுக்கிறவங்க.
ம் கிட்ட கொடுக்குறதா?
ஓ,
ஆ ஆ என்ன விலை இந்த பிரேமல் போகுது?
இது ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா. ஆ
இது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆ ஆ இதில் வந்து திகதி திகதி மாதம் ஆண்டு எல்லாத்தையும் மாற்றி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
டேட் மந்த் மாற்றிக்கொள்ளலாம். இதே போல் இது பத்தி விபூதி சந்தனம் குங்குமம்.
ஆ ஆ அது போடுறது மாதிரி ஒரு இது
இதுல வாழ்க வளமுடன் ரெண்டு அடிச்சிருக்கு. எங்கள்கிட்ட நல்வர வந்து அடிச்சது.
நல்வர வந்து அடிச்சதுன்னு இருக்கு. என்ன ஆ ஆ ஆ ஆ ஸ்டாண்ட், உருப்பத்தி ஸ்டாண்ட் வேறுங்க.
புதுப்பத்தி கொளுத்துறதுக்கும் ஸ்டாண்ட் மாதிரி இருக்கு. ம்
இதில் வந்து குத்தி விடலாம். தேவையான மாதிரி எழுத்துக்கள் படங்களை போட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
கஸ்டமைஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
வாழ்க்கை வளமுடன் வந்து நேம் போர்ட் உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்ளலாம். இது அலுவலகங்களுக்கு பயன்படுத்த பயன்படுத்தினா இப்படி நல்ல அழகாக இருக்கும். இப்படி செய்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் இதை விட வேற வேற டிசைன்லேயும் எங்கள்கிட்ட இருக்கு.
ஆ இருக்கா?
ம்
ஆ பாருங்க, இதில் வந்து நிறைய நினைவு சின்னங்கள் மாதிரி வழங்கக்கூடிய பொருட்கள் வந்து நிறைய இருக்குது. உங்களுக்கு தேவையான மாதிரி எழுத்துக்கள் படங்களை போட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இதை வந்து செய்து கொடுக்கணும். இதில் சாம்பிள் இருக்குது பாருங்க. இது உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இவர்களை கொண்டு செய்யலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலண்டர் இருக்குது. நாங்கள் கலண்டரை வந்து வருடம் வருடம் வேண்டும். ஆனால் இதில் வந்து எல்லா வருடத்துக்கும் பொருந்தக்கூடிய மாதிரி இதில் வந்து கலண்டரை வந்து செய்திருக்கிறோம். நீங்கள் எந்த வருஷமோ அந்த வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து மாற்றி பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன விலை விற்கிறீங்க?
அது இது ஏழாயிரத்தி அஞ்சூறு. இதோட நீங்க போட்டோ அதுகளும் ஆட் பண்ணி கொள்ளலாம்.
இது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா இருந்த விலை. உங்களுக்கு தேவையான மாதிரி ஃபோட்டோ மற்றும் எழுத்துக்கள் தேவைன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி மாற்றி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீணை இருக்குது. அழகாக செய்திருக்கிறோம். மரத்தில் செய்யப்பட்ட வீணை அப்படியே ஒரு மேசையில் வச்சு விட்டால் நல்ல அழகாக இருக்கும். பாருங்க, பத்து ரூபாமே செய்திருக்கிறோம். இது இந்த விலை எவ்வளவு?
இது பத்தாயிரம்.
இது பத்தாயிரத்துக்கு வந்து இதை வந்து விற்பனை செய்யணும். அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நினைவு சின்னங்கள் மாதிரியான பொருட்கள் வந்து நிறைய இருக்குது. அன்பளிப்பாக வழங்கக்கூடிய பொருட்கள். இதில் பார்த்தீங்கன்னா யாழ், அதாவது பனைமரமும் யாழும் சேர்ந்த ஒரு யாழ்ப்பாணத்தின் அடையாளத்தை செய்து வச்சிருக்கிறேன்.
மம்மி
என்ன விலை இது?
இது இது ஐயாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா இந்த விலை. வந்து இந்த உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் உற்பத்தி காட்சியறை நான் இப்போ உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கிறேன். நிறைய அழகான பொருட்கள் எல்லாத்தையும் வந்து செய்து வந்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு இந்த பொருட்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் இந்த பொருட்களை வந்து இவர்கள்ட்ட பெற்றுக்கொள்ளணுமெண்டா இவர்களுடைய காட்சியறை கோப்பாயிலே அமைஞ்சிருக்கு. கோப்பாய் எந்த ரோட்டு இது பேர் இருக்கா?
koppay இலகடிலே.
koppay இலகடி வீதியில இந்த காட்சியறை வந்து அமைஞ்சிருக்கு. நீங்க வந்து நேரையும் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் உங்களுக்கு பொருட்கள் ஏதாவது தேவை என்று சொன்னால் தூர இடங்கள்ல இருக்கிற நீங்கன்னு சொன்னால் தொலைபேசியோட தொலைபேசியில தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது இந்த உரிமையாளர் தம்பிராசா சுரேஷ்குமார் அவர்தான் இந்த நிறுவனத்தை வந்து சிறப்பாக நடத்தி கொண்டு வாரார். அவருடைய தொலைபேசி இலக்கம் நான் இப்போ சொல்றேன். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவை என்றால் அவர்களை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சைபர் ஏழு ஏழு முப்பத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று என்ற தொலைபேசி இலக்கத்துக்கும், சைபர் ஏழு ஏழு நூற்றி நாற்பது சைபர் சைபர் ஐம்பத்தொன்பது என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்கள் தேவை என்றால் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்தும் எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.